உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கல்கி அப்படிங்கிற ஒரு அவதாரம் வந்து அவதரிச்சு அதர்மங்களை வந்து அழிப்பாரு. கல்கி அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது வினோத்?
தர்ம எண்ணங்கள், விட்டு கொடுக்குற எண்ணங்கள் எல்லாமே வந்து போய் சுயநல எண்ணங்கள் வந்து தலை தூக்கும். அந்த யுகம் வந்து தொடங்கிடுச்சு. அதுல பத்தாவது அவதாரம் தான் வந்து இந்த கல்கி அவதாரம். கல்கி அவதாரம் எப்படி இருக்கும்? ஒரு வெள்ளை குதிரையில ஒரு மனுஷன் பெரிய கத்தி வச்சுக்கிட்டு வருவான்.
ஆமா. ம்.
இருள் தீய சக்தி எல்லாம் ஒழிச்சு ஒரு ஒளியோட வருவான்.
ஷம்பாலா அப்படிங்கிற ஊர்ல தான் வந்து இந்த கல்கி வந்து அவதாரம் வந்து அவதரிக்கும். ஆனா அப்படி ஒரு இடம் நமக்கு இது வரைக்கும் தென்படல.
இல்ல ஷம்பாலானா நீங்க கூகுள் போய் அடிச்சா போபால்ல ஒரு இடத்த காமிக்குது, மத்திய பிரதேசோட தலைநகர் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அங்க வந்து ஒரு இடத்த தான் வந்து இந்த ஷம்பாலா அப்படிங்கிற அந்த இடம் காமிக்குது. கலியுகத்துல கல்கி அவதாரம் எப்ப நிகழும், கலியுகத்துல ஃபர்ஸ்ட் என்னமான விஷயங்கள்லாம் நடக்கும், இல்ல
இப்படி எல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் அந்த கலியுகத்துல வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
இருக்கு இப்படிலாம் நடக்குமான்னு ஒண்ணு, இதெல்லாம் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு அதிர்ச்சி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் வந்து நான்கு போகம் வந்து எதிர்பார்த்திருப்போம், ஆனா அது கிடைச்சிருக்காது. எதிர்பார்த்த பருவமழை நமக்கு வந்து பேஞ்சிருக்காது. வெயில் வந்து பயங்கர உஷ்ணமா, வெளியே போக முடியாத அளவுக்கு உஷ்ணமா அடிக்கும். அதுக்கான சிம்டம் நம்ம ஏற்கனவே பாக்குறோம்.
ஆமா. சோ இப்ப இந்த கலியுகம் அப்படிங்கிறது எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல நமக்கு. சோ இது எப்ப முடியும்?
ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு அவதாரம், அதுக்கப்புறம் வந்து கல்கி அவதாரம்.
ம். ஆ. இன்ன வரைக்குமே அஸ்வத்தாமன் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கூற்றும் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
பாரத கூத்து அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஆனா அந்த கூத்துல கூட அந்த துரியோதனனுடைய சடலம் எரிக்கும் போது எரிச்சிட்டு அதை வந்து பார்க்காம வந்துருங்க, அஸ்வத்தாமன் வந்து அங்க அழுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு.
ஒருவேளை கல்கி அவதாரம் தோன்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தீவியை திதியில் பிறப்பார்.
திருப்பவும் சொல்றேன், இது வெறும் ஹிந்து ரிலீஜன் மட்டும் நம்ம சுருக்காம ஜீசஸ் கால்ஸ் அப்படின்னும் ஆண்டவர் வருவார் அப்படின்னு ஒண்ணு, இதை பத்தி நிறைய ரிசர்ச் வந்து தேவைப்படுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம். ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். மர்மங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் விஜய் பிரியா மற்றும்
வினோத் கிருஷ்ணமூர்த்தி.
ஓகே. முதல்ல வந்து ப்ரீவியஸாக நம்ம போட்டிருந்த வீடியோக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றி கணித்திருந்த தீர்க்க தரிசிகள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னென்ன மாதிரியான நடக்க போகுது, அதுக்கு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய பேசியிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ மர்மங்கள் அப்படின்னா நம்ம வந்து ஆன்மீகத்தில் நிறைய மர்மங்கள் இருக்குது. நம்ம ஆன்மீகத்தை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் மர்மங்களாக தான் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே அதில் என்னென்ன விஷயங்கள் மர்மமாக இருக்குது, அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கொண்டு வரதுக்காக தான் இந்த ஷோ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஷோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி. இந்த பேர் வந்து நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு பேர் தான். ஸோ கல்கி அப்படிங்கிறது ஒரு அவதாரம். ஸோ கட விஷ்ணு பகவானுடைய பத்தாவது கடைசி அவதாரம் கல்கி அவதாரம். ஸோ இந்த அவதாரம் உண்மையாவே எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கலியுகம் அப்படிங்கிறது ஒன்று பிறக்கும், அதர்மங்கள் வந்து தலை தூக்கும். ஸோ அந்த அதர்மங்களை அழிக்கிறதுக்கு கலியுகத்துல கல்கி அப்படிங்கிற ஒரு அவதாரம் வந்து அவதரிச்சு அதர்மங்களை வந்து அழிப்பாரு அப்படிங்கிறது தான் நம்ம புராணங்களையும் சரி இதிகாசங்களையும் சரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில வந்து பேச போறோம். ஸோ கல்கி அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது வினோத்?
இதுல நான் மகாபாரதத்துல ஒரு கிளை கதையோட தொடங்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
மகாபாரதத்துல அந்த போர் எல்லாமே முடிந்த பிறகு தர்ம தர்மபுத்திரன் தர்மபுத்திரன் வந்து ஆட்சி அம ஆட்சி அமைச்சிடுறாரு. துரியோதனாதிகள் எல்லாமே வந்து மடிஞ்சிடுறாங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு போயிடுறாரு.
ம்
ஸோ ஆட்சி வந்து சீரா நடக்க தொடங்குது. அப்போ வந்து அவர் தானே ராஜா, அவர் தானே நீதிபதி, அவர்கிட்ட தானே ஒரு டிஸ்பியூட்னா அந்த மக்கள்லாம் வருவாங்க.
ம்
ஒரு ரெண்டு பேர் ஒரு லேண்ட் டிஸ்பியூட்காக அவர்கிட்ட வராங்க. அந்த லேண்ட் டிஸ்பியூட்காக வந்தது வந்து ஒருத்தன் அண்ணன், இன்னொருத்தன் தம்பி. என்ன டிஸ்பியூட் கேட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து லேண்ட் ஒரு ஒரு லேண்டு முன்ன பின்ன இருக்கு, ஓகேவா?
ம்
முன்னாடி இருக்க லேண்டு வந்து நியாயப்படி எங்க அண்ணனுக்கு தான் நான் கொடுக்கணும், அதனால எங்க அண்ணன் வச்சுக்கிட்டோம். பின்னாடி இருக்க லேண்டு நான் எடுத்துக்கிறேன், ஆனா எங்க அண்ணன் முடியாது அப்படின்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்றான். அண்ணன் சொல்லும் போது இல்ல இல்ல நான் நான் என்ன இருந்தாலும் நான் பெரியவன் இல்லை, ஸோ நான் தானே விட்டு கொடுத்து போகணும், அதனால நான் பின்னாடி எடுத்துக்கிறேன், முன்னாடி இருக்கிறது அவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு.
ம்
உடனே தர்மரே வந்து அதிர்ச்சி ஆயிடுறாரு. பா, இப்படி ஒரு அண்ணன் தம்பிங்களா, ரொம்ப பிரமாதமா ரொம்ப இதா இருக்கு, சரி யாராவது எடுத்துக்கோங்களேப்பா அப்படின்னு அடுத்த நாளைக்கு அந்த ஹியரிங் தள்ளி போகுது.
ம்
அடுத்த நாள் வராங்க. அடுத்த நாள் அண்ணன் தம்பி வரும்போது பிளேட் அப்படியே மாறுது.
ம்
நான் தானே அண்ணங்காரன், எனக்கு தானே முன்னாடி, அப்ப நான் தான் அது வேணும் அப்படின்னு. தம்பிக்காரன் உடனே ஏன் விட்டு கொடுத்து போக வேண்டியதானே, எல்லாம் அவனுக்கும் நானும் வந்து சமம் தானே, ஏன் அவன் விட்டு கொடுப்போம் விட்டு கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மாறுது.
ம்
தர்மருக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகி என்ன நேத்து இப்படி சொன்னாங்க இப்போ இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற போது அப்ப கிருஷ்ணர் வந்து கலியுகம் தொடங்கிடுச்சு, கலியுகம் தொடங்கிடுச்சு. ஸோ இனிமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து ஜாஸ்தியா இருக்கும். தர்ம எண்ணங்கள், விட்டு கொடுக்குற எண்ணங்கள் எல்லாமே வந்து போய் சுயநல எண்ணங்கள் வந்து தலை தூக்கும். அந்த யுகம் வந்து தொடங்கிடுச்சு அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னதாக ஒரு மகாபாரதத்துடைய ஒரு கிளை கதை வந்து இருக்கு.
ஆமா, களி பிறந்து விட்டான் அப்படின்னு கூட சொல்லுவாரு.
சொல்லுவாங்க. ஸோ இது மகாபாரதத்தோட ஒரு கிளை கதை. இந்த கல்கி அவதாரத்தை ஒட்டி சொல்லப்படுற ஒரு விஷயம். நம்மளுடைய புராணங்களை, குறிப்பா விஷ்ணு புராணம், நீங்க சொன்னதே அதுதான்.
ம்.
விஷ்ணு புராணத்தின்படி அந்த விஷ்ணு புராணத்துலனா தசாவதாரம் சம்பந்தமாக, தசாவதாரம் அந்த பத்து அவதாரங்கள் இருக்குல்ல, அந்த பத்து அவதாரங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு அதுலதான் வந்து எலாபரேட்டா சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஆமா.
அதுல பத்தாவது அவதாரம் தான் வந்து இந்த கல்கி அவதாரம்.
ம்.
கல்கி அவதாரம் எப்படி இருக்கும்? ஒரு வெள்ளை குதிரையில ஒரு மனுஷன் பெரிய கத்தி வச்சுக்கிட்டு வருவான்.
ஆமா.
அவன் வந்து இந்த இருள் இருள் தீய சக்தியெல்லாம் ஒழிச்சு ஒரு ஒளியோட வருவான்.
ம். ஷம்பாலா அப்படிங்கிற ஊர்ல தான் வந்து இந்த கல்கியை வந்து அவதாரம் வந்து அவதரிக்கும் அப்படிங்கிற ஒரு பிளேஸும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்ன வரைக்குமே நம்ம கூகுள்லயும் நிறைய பேர் செக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆனா அப்படி ஒரு இடம் நமக்கு இது வரைக்கும் தென்படல.
இல்ல, ஷம்பாலானா நீங்க கூகுளுக்கு அடிச்சா போபால்ல ஒரு இடத்த காமிக்குது.
ம்.
போபால் நமக்கு தெரியும், மத்திய பிரதேசோட தலைநகர் நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஸோ அங்க வந்து ஒரு இடத்த தான் வந்து இந்த ஷம்பாலா அப்படிங்கிற அந்த இடம் காமிக்குது. குறிப்பா இந்த இடம் ஸ்பெசிஃபிக்கா சொல்லக்கூடிய நிறைய இடங்கள்ல நடக்கும்.
ம்.
இது வெறும் ஹிந்து ரிலீஜன்ல மட்டும்தான் இந்த அவதாரத்தை இந்த அவதாரம் இந்த ஒரு வருவார் அப்படின்னா இது எல்லா ரிலீஜனுமே இருக்கு. ஜீசஸ்லயும் வச்சு ஜீசஸ் ஒரு காலத்துக்கு அப்புறம் வருவாரு, அதுக்கப்புறம் வந்து எழுப்புவாருன்னு சொல்லிட்டு அங்க ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
இந்த மாதிரி எல்லா மதத்துக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் ஹிந்து புராணத்துல ஹிந்து அந்த கல்ச்சர் அடிப்படையில இது ஒரு நம்பிக்கையா வந்து தொடர்ச்சியா வந்து நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் அது வந்து கடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆ, ஓகே.
ஸோ இந்த விஷ்ணு புராணம் தான் அடிப்படை. இந்த விஷ்ணு புராணத்தின் அடிப்படையா வச்சுதான் தசாவதாரத்தை வந்து வடிவமைச்சாங்க. தசாவதாரத்தின் அடிப்படையா வச்சுதான் இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது வருது.
ம்.
இதை தாண்டி நிறைய ஸ்பெசிஃபிக்கா வந்து இயர்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு இப்போ ஒரு கல்கி அவதாரம் எந்த யுகத்துல தோன்றும், கலியுகம், கலியுகத்துல கல்கி அவதாரம் எப்ப நிகழும், எந்த நீங்களே சொன்ன மாதிரி எந்த இடத்துல நிகழும், ஸோ என்னென்னலாம் செய்யும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
இதுல என்னன்னா கல்கி இந்த யுகம் கலியுகம், கல்கி அவதாரத்துக்கு கூட அடுத்து போவோம்.
ம்.
கலியுகத்துல ஃபர்ஸ்ட் என்னமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற சம்பந்தமா நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே வந்து இப்போ கல்கி புராணம்னே ஒன்று தனியா இருக்கு.
ம். ஆமா. ம்.
அது வந்து இப்போ சமஸ்கிருதத்துல இருக்கு, அது அப்புறம் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அதுல வந்து கலியுகத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கறத நிறைய லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை படிக்கும்போதே நமக்கு அதிர்ச்சியா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அதுல
ஸோ இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் அந்த கலியுகத்துல வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படி.
இருக்கு. அதுல என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இப்படிலாம் நடக்குமான்னு ஒண்ணு, இதெல்லாம் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு அதிர்ச்சி இருக்கு.
இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி இருக்கு.
ம்.
ஆமா, இப்படிலாம் ஒரு நடக்குமா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல அப்படின்னு வந்து அதிர்ச்சி படக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்கு.
ஆ.
சில விஷயங்கள் வெளியே சொல்ல முடியும், பல விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த லிஸ்டிங்ல வருது அப்படிங்கறத பார்க்குறோம்.
ம். ஓகே. ஸோ இதுல எக்ஸாம்பிளா இந்த கலியுகத்துல ஆஹ் இந்தந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஒரு பத்து விஷயங்கள் வந்து கோட் பண்ணி சொல்ல முடியுமா?
இதுல என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மனித உறவுகள் அது வந்து ஒரு தகாத நிலையை எட்டும் அப்படின்ட்டு வந்து சொல் சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே. ம்.
தகாத நிலையை எட்டும்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது மனித உறவுகள் தகாத நிலையை வந்து எட்டும்னு சொல்லப்படுது.
ஆமா. ம்.
அப்புறம் வந்து இயற்கை வந்து இவ்வளோ இவ்வளோ நாள் நமக்கு அனுகூலம் செஞ்சுட்டு இருந்தது இல்லையா?
ம்.
ஆனா இயற்கையுடைய அனுகூலம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இயற்கை நமக்கு எதிராக செயல்பட தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் வந்து நான்கு போகம் வந்து எதிர்பார்த்திருப்போம், ஆனா அது கிடைச்சிருக்காது.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய நம்ம எதிர்பார்த்த பருவமழை நமக்கு வந்து பேஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து வெயில் வந்து பயங்கர பயங்கர உஷ்ணமா, வெளியே போக முடியாத அளவுக்கு உஷ்ணமா அடிக்கும். மழை நம்ம சொல்லவே தேவையில்ல. டிசம்பர் மாசம் வந்துச்சுனாலே சென்னையில் இருக்கவங்களாம்
ஓகே. இயற்கை சூழ்நிலைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு.
இயற்கை நமக்கு வந்து தர ஒத்துழைப்பை கொஞ்சம் கொஞ்சமா குறைய குறைச்சிக்க தொடங்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
ம்.
நம்ம அதுக்கான சிம்டம் நம்ம ஏற்கனவே பார்க்குறோம்.
ஆமா.
இப்பவே வந்து நம்ம இப்பவே வந்து குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதை வந்து நம்ம பெருசா வந்து விவாதிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
கிரீன் ஹவுஸ் கேஸஸால ஏற்படக்கூடிய விளைவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அணு உலையால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இயற்கை நமக்கு வழங்கக்கூடிய அந்த நம் நமக்கு இயற்கை வழங்கக்கூடிய அந்த அனுகூலங்கள், நம்மளும் அந்த இயற்கையும் மனிதனும் வந்து மனித குலமும் ரொம்ப நட்பா இருந்ததுன்னு சொல்லப்படுது இல்லையா? அந்த நட்பு கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்கி இருக்கு அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
மனித குணநலன்கள் மாறும். இப்போ இந்த உறவுகள் சம்பந்தமான விஷயங்களை தாண்டி மனித குணநலங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்கும்.
ம்.
வெறும் சுயநலத்தின் அடிப்படையில மட்டுமே வந்து மனிதன் வந்து செயல்பட தொடங்குவான். சுயநலத்துக்காக எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் வந்து மனித மூளை வந்து மனித எண்ணங்கள் வந்து அதை நோக்கி வந்து பயணிக்க தொடங்கும். ஸோ இந்த மாதிரியான பல விஷயம், அதாவது இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றதை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் வர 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 ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஒண்ணுமே இல்லை, இயற்கைக்கு நேர்மாறான விஷயங்கள் நடக்க தொடங்கும்.
ஓகே.
இயற்கைக்கு நேர்மாறான விஷயங்கள்னா நீங்க எல்லாமே இயற்கைக்கு நேர்மாறான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ நீங்க எதை லிஸ்ட் பண்ணாலும் அது எல்லாமே வந்து இதுக்குள்ள அடங்கும் அப்படிங்கிறது தெரியுது.
கண்டிப்பா.
ஸோ அது எல்லாமே நடக்க தொடங்கும் அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இதுல ரொம்ப ரொம்ப டீப்பா வந்து மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் இடையிலான உறவு வந்து அந்த உறவுலேயே நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த கலியுகத்துல நடக்கும் அப்படின்ட்டு வந்து கோடிட்டு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம். ஓகே.
ஸோ இது வந்து களி முத்தும் போது, அதாவது களி முத்திடுச்சு களி முத்திடுச்சுன்னு வாங்கல, ஆமா களி முத்திடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். அதர்மம் வந்து தலை தூக்கும் போது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ களி முத்திடுச்சுன்னு சொல்லும் போது அந்த அவதாரம் ஏதோ ஒரு உலகத்துல ஏதோ ஒரு இடத்துல நடக்கும் அப்படின்ட்டு வந்து இது சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ தலைவர்கள் எல்லாமே சுயந சுயநலத்தோட வந்து இருக்கிறாங்க, தலைவர்கள்லாம் நம்ம ஆளக்கூடியவர்கள் எல்லாமே சுயநலத்தோட இருப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் உட்பட எல்லாமே இதை நோக்கி தான் வந்து அவங்க சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். ஓகே. ஸோ இப்போ அந்த கலியுகம் களி பிறந்துட்டான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அவதாரம் வந்து கிருஷ்ண அவதாரம். ஸோ அதற்கப்புறமா தான் வந்து நம்ம கல்கி அவதாரம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த கலியுகம் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல நமக்கு. ஸோ இது எப்போ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்ல, இது கிருஷ்ண அவதாரத்துக்கு அப்புறம் விஷ்ணு அவதாரம் இருக்கு.
ம்.
அது ஒரு சிலர் புத்தா புத்தாவுடைய அவர் புத்தரும் தசாவதாரத்துல ஒண்ணுதான், புத்தரும் புத்தர் தான் ஒன்பதாவது அவதாரம்னு ஒரு தியரி சொல்றாங்க.
ம்.
இது வந்து தியரி தான், தியரியா சொல்றாங்க.
ஓகே.
ஸோ வந்து ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு அவதாரம், அதுக்கப்புறம் வந்து கல்கி அவதாரம்.
ம். புத் ஆ.
ஸோ வந்து இப்படிதான் வந்து இந்த அந்த இதை வந்து டேர்ம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம்.
ஸோ கலியுகத்துக்கு வந்து இப்போ அவங்க சொல்லியிருக்க அந்த ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கக்கூடிய வருஷங்கள் படி பார்த்தோம் அப்படின்னா நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருஷங்கள் இந்த வருஷம்தான் கலியுகம் அப்படின்னு சொல்லப்படுது.
ரெண்டாயிரம் வருஷங்கள். ஆ.
ஸோ இந்த ஹோல் அந்த ஹோல் வருஷம் தான் வந்து இது சொல்லப்படுது. ஸோ இப்போ நாம வந்து இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல வந்து இப்போ நம்ம இருக்கிறோம்.
ம்.
ஸோ இது வந்து இன்னும் எத்தனை வருஷத்துக்கு போகும் அப்படிங்கிறது தான். அதுக்கு இது இந்த நாலாயிரம் நாலு நாலு லட்சம் வருஷத்தை கடந்து ஒரு வருஷம் நெருங்கும் போதுதான் அந்த அவதாரம் வந்து, அதான் களி முத்தும் போது அந்த அவதாரம் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ம். இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமன். அவரை பத்தியும் நம்ம இந்த அவதாரத்துல பேசியே ஆகணும். இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல கனெக்டிவிட்டி அஸ்வத்தாமனுக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. ஏன்னா நம்ம கிருஷ்ண அவதாரத்திலே வந்து சொல்லியிருப்பாரு, என்னுடைய க அடுத்த அவதாரம் அவதரிக்கும் போது வந்து நீ வந்து என்னை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போ ஆஹ் இன்ன வரைக்குமே அஸ்வத்தாமன் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கூற்றும் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் அவர் உயிரோட இருக்கிறாரா, எங்க இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இன்ன வரைக்கும் மர்மமா தான் இருக்கு.
இல்ல, அது என்னன்னா நம்மளுடைய புராணத்திலேயே மார்க்கண்டேயன் சிரஞ்சீவி அப்படின்னு, அதாவது என்றும் சிரஞ்சீவின்னு சொல்லுவாங்க, மார்க்கண்டேயன் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஒரு ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து கேரக்டர்ஸ்க்கெல்லாம் வந்து வயசே ஆகாது, அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதுல அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமனுக்கு வந்து கிருஷ்ணர் கொடுத்ததுடைய சாபம், அந்த மகாபாரத யுத்தத்துல கடைசி நேரத்துல அவங்களுடைய அந்த பாண்டவர்களுடைய வம்சத்தை வந்து ஆல்மோஸ்ட் வம்சத்தை வந்து அழிச்சிடுறாரு அஸ்வத்தாமன்.
ம்.
அப்ப வந்து கிருஷ் கிருஷ்ணர் கொடுத்த சாபம் தான் வந்து அந்த சாகா வரம்.
ம்.
அது வரம் தான், ஆனா வந்து அதுவே வந்து சாபமாக மாறி அது வந்து இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இல்லைன்னா இப்பவும் நம்மளுடைய கிராமங்கள்ல, இந்தியாவுடைய ஏதோ ஒரு கிராமங்கள்ல, பீகார் இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல பாரத கூத்து அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
பாரத கூத்துல வந்து அந்த பாஞ்சாலியுடைய துயிலுடைய சம்பவத்துல இருந்து எல்லாமே வந்து கூத்துக்கள் நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
அந்த கூத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி நாள்ல துரியோதனன் அந்த துடை அந்த தொடை வந்து பிளக்கப்பட்டு உயிரிழக்கும் போது அப்போ வந்து அந்த ஊர் மக்கள் அந்த நாடகக்காரங்களே வந்து அது அவனை அது கூடி கொளுத்துறது ஒரு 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 இதுதானே, ஒரு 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 இதுதானே.
ஆ. ம்.
ஸோ கூடி வந்து கொளுத்துறது அப்படிங்கிற ஒரு ஃபேஷன் இருக்கும். ஆனா அந்த கூத்துல கூட அந்த துரியோதனனுடைய சடலம், சடலம்னா அவங்க செஞ்சு செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பொம்மையை வந்து எரிக்கும் போது எரிச்சிட்டு அதை வந்து பார்க்காம வந்துருங்க, பார்க்காம நீங்க திரும்பி பார்க்காம வந்துடணும்.
ம். ஆமா.
ஏன் அப்படின்னா அஸ்வத்தாமன் வந்து அங்க அழுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு.
ஆ.
ஸோ அதனால அந்த பாரத கூத்து முடியும் போது கூட முடிஞ்ச துரியோதனனுடைய அந்த அந்த கொடும்பாவி வந்து எரிக்கப்பட்ட போது எரிக்கப்படும் போது அதை வந்து திரும்பி பார்க்க கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ரிச்சுவல் வந்து இன்னமும் நம்ம நம்மளுடைய நம்மளுடைய கிராமங்கள்ல கடைபிடிச்சிட்டு இருக்கான்னு பார்ப்போம்.
ம். இன்னமும் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அஸ்வத்தாமன் எங்க வாழ்றாரு, இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட வந்து பதில் கிடையாது. ஏன் அப்படின்னா இது எல்லாமே ரிசர்ச் ஓரியன்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏன்னா ஒரு மனுஷன் எவ்வளவு காலம் உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய தியரிஸ் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் நம்ம இப்ப இருக்க காலத்திலேயே ஒரு நூ நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்றவங்க இருக்கிறாங்க.
ஆ, கண்டிப்பா.
இப்பவும் நூத்தி இருபது வயசு நூத்தி இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஜப்பான்ல ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு தீவுல வந்து வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் வந்து இருக்கிறாங்க, ஆரோக்கியமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது வயசு தான் மனுஷன் வந்து ஆரோக்கியமா வாழ முடியுங்கிறது தான் வந்து ஆஸ் பர் now அதுதான் வந்து ஒரு இதா இருக்கு.
ம்.
ஆனா இந்த யுகம், இந்த பார இந்த மகாபாரத யுகம் வந்து எப்போ முடிஞ்சது, அப்பையில இருந்து ஒரு மனுஷன் இப்ப இருக்கும் உயிர் வாழ்றாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா அப்ப அவர் வந்து எவ்வளோ நாட்கள் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாரு.
கண்டிப்பாரு.
இது எல்லாமே மிகப்பெரிய கேள்வி. அது எல்லாமே வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட உட்பட வேண்டிய கேள்விகள் அது எல்லாமே.
கண்டிப்பா. இப்போ இதுல நம்ம வந்து கல்கி அவதாரம், கடவுள் அவதரிப்பாரா, சோ எப்ப அவதரிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம சொன்னாலுமே, இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா முக்தி. சோ ஒரு மனிதன் ஆஹ் தன்னுடைய பிறந்து தன்னுடைய வாழ்நாள்ல முழுவதுமாக கழித்ததுக்கு அப்புறம் முக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் தேடி எல்லாருமே போறாங்க. அந்த ஒரு முக்தி அடையிற விஷயம்தான் வந்து கல்கி அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஆஹ் நம்ம ஆஹ் விஷ்ணு அவர்களுடைய ஆஹ் அவதாரங்கள் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே நம்ம மனித ஆஹ் இனத்தோடைய தான் மர்ஜ் பண்றாங்க. ஸோ அதுக்கும் நம்ம மனித இனத்திற்கும் இந்த அவதாரங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்றாங்க.
நிச்சயமா அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் பண்ணலாம்.
ம்.
என்னன்னா தசாவதாரத்தை ஃபர்ஸ்ட் வந்து புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் இப்போ எல்லாமே சொல்லுவாங்க டார் டார்வின் தான் வந்து குரங்குல இருந்து மனுஷன் வந்தாரு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
ஆ. ம்.
அது உண்மைதான், அவர் தான் வந்து அந்த கண்டுபிடிச்சாரு. ஸோ வந்து குரங்குல இருந்து மனுஷன் எப்படி வந்தான் அப்படிங்கிறது டார்வினோட தியரி.
ம்.
இப்போ தசாவதாரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தசாவதாரம் அதே சொன்ன மாதிரி விஷ்ணுவுடைய அவதாரம்.
ம்.
ஸோ விஷ்ணு புராணத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த தசாவதாரத்துல இந்த பத்து பத்து அவதாரம் எடுத்தோமே, ஃபர்ஸ்ட் வந்து மச்ச அவதாரம்.
ம். ஆ.
மச்ச அவதாரம்ங்கிறது மீன்.
ம்.
ஸோ இப்போ இந்த பூமியில ஃபர்ஸ்ட் ஒரு உயிரினம் தோன்றுச்சு அப்படின்னா அது எதால தோன்றியிருக்கும்? ஃபர்ஸ்ட் பூமியே வந்து ஒரு உயிரினம் தோன்றதுக்கான ஒரு விஷயமா மாறினதுக்கு காரணம் ஒன்று சூரிய ஒளி, இன்னொன்று நீர்.
ம். ம்.
ஸோ சூரிய ஒளியும் நீரும் இருந்ததால தான் வந்து இந்த உயிரினங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளே வந்து ஏற்பட்டுச்சு.
ம்.
ஸோ இந்த பூமியில ஃபர்ஸ்ட் தோன்று தோன்றின ஒரு உயிரினம் அப்படின்னா யார், எது என்னவா இருக்கும்னு பார்த்தா அது வந்து மீனாக தான் இருக்கும்.
ம்.
அதாவது மீன் அப்படிங்கிறத தாண்டி ஏதேனும் இந்த நீர்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு உயிரினம் தான் அது இந்த பூமியிலே வந்து ஃபர்ஸ்ட் தோன்றின ஒரு இனமாக இருக்கும்ங்கிறது ஒரு நம்பிக்கை.
ம்.
இவ்வளவு ஏன் கிட்டத்தட்ட நம்ம மனுஷன் கூட ஒரு ஒரு மீன்ல இருந்து தான் வரான்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
ஓகேவா?
ம்.
நம்ம படிச்சிருக்கோம் ஸ்பெர்மோட்டாசோவா அப்படின்னு படிச்சிருக்கோம்.
ம்.
ஸோ வந்து அது அதுவே வந்து ஒரு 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 மீன் மாதிரியான ஒரு விஷயம்தான்.
ம்.
ஸோ வந்து ஃபர்ஸ்ட் மச்ச அவதாரம் அப்படிங்கிறது மீன் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அதுக்கு அடுத்ததாக வந்து மச்ச அவதாரத்துக்கு பிறகு வந்து கூர்ம அவதாரம்.
கூர்ம அவதாரம். ம்.
கூர்ம அவதாரம் உங்களுக்கு தெரியும், ஆமை.
ஆமை.
ஸோ அது வந்து நீர்லையும் இருக்கும், நிலத்துலையும் இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் தோன்றின ஒரு உயிரினம் வந்து வெறும் நீர்லயே இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கூர்ம அவதாரம், அது வந்து நீர்லையும் இருக்கும், நிலத்துலையும் இருக்கும்.
ம். நிலத்திலேயும் இருக்கு.
ஸோ வந்து அதுல வந்து தசாவதாரத்துல அடுத்தது.
ம்.
அதுக்கு அதுக்கப்புறம் வாராக அவதாரம்.
ம்.
வாராக அவதாரம் தெரியும், பன்றி அவதாரம். அது வந்து மண்ணுக்குள்ளேயும் இருக்கும், அதே மாதிரி மண்ணுக்கு வெளியவும் மேலே இந்த சாயில் லேயர்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து நம்ம வந்து வாராக அவதாரத்தை வந்து எடுத்துக்கலாம்.
மேலேயும் இருக்கு. ம்.
அதுக்கப்புறம் நரசிம்ம அவதாரம், ஆஃப் மேன் ஆஃப் அனிமல்.
ம். ம்.
அதாவது வந்து தலை, அப்புறம் வந்து தலை, கை, இந்த பாதி உடம்பு வந்து சிங்கம், பாதி உடம்பு வந்து மனுஷன்.
ம். ம்.
So half man half animal அப்படிங்கிற மாதிரி தான் அதை டினோட் பண்ற மாதிரி தான் வந்து நரசிம்ம அவதாரம்.
ம். ம்.
அப்புறம் வந்து வாமன அவதாரம். வாமன அவதாரம் வந்து அது வந்து இந்த காப்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, லில்லி புட்டு குள்ள மனுஷன் சொல்லுவாங்க இல்லையா.
ம். ஆ.
ஸோ அந்த மாதிரி அவதாரம் வந்து வாமன அவதாரம். ஸோ இப்போ வாமன அவதாரத்துக்கு வந்து அடுத்த அவதாரம் வந்து பரசுராம அவதாரம்.
ம்.
இந்த கையில பெரிய ஆக்ஸோட இருக்கக்கூடிய ஒரு அவதாரம்.
ஆமா.
ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு மனிதர், ஆக்ரோஷமான கம்ப்ளீட் மேன், ஆனா ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு மனிதர்னு சொல்லக்கூடியது.
ம்.
அப்புறம் ராம அவதாரம், கம்ப்ளீட் மேன், இன்டலெக்சுவல் மேன்.
ம். ம்.
அதாவது வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி, ராஜா, அப்புறம் வந்து நாடாளும் திறன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி, ஸோ எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு மனிதன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம் வந்து அதுவும் ஹைலி இன்டலெக்சுவல் மேன்.
கண்டிப்பா.
ஹைலி இன்டலெக்சுவல் மேன், இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னோட ரூல்ஸை மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரியான விளையாட்டுகளை செய்யக்கூடிய ஒரு மனுஷன்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ராமர்கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் போய் கன்வே பண்ணால் ராமர் எடுக்கக்கூடிய டிசிஷனும் கிருஷ்ணர் எடுக்கக்கூடிய டிசிஷனும் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒன்றுமே இல்லை, கிருஷ்ணருடைய அவதாரத்தில் கிருஷ்ணர்கிட்ட வந்து ஒரு இடத்துல இந்த மகாபாரத்லேயே ஒரு கோட்டிங் வரும். கிருஷ்ணர்கிட்ட ஒரு இடத்துல வந்து சகுனி கேட்குறாரு, கிருஷ்ணர் கிருஷ்ணா நீ தான் வந்து இந்த பயங்கரமா வந்து தர்மத்துக்காக நிக்கிறவன் தானே, ஸோ நீ அநீதிக்கெல்லாம் போமாட்டல்ல, அநீதிக்கெல்லாம் நீ போமாட்டல்ல அப்படிங்கிற போது அப்ப அவர் சொல்றாரு, ஐயோ அப்படிலாம் இல்லை மாமா, அநீதிக்கெல்லாம் போமாட்டேன்லாம் கிடையாது, தர்மத்துக்காக ஒரு அநீதி செஞ்சா அதுவும் தர்மம் தானே.
ம். ஆமா. ஆமா. ம். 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 ஆ.
ஸோ அப்போ ஒரு விஷயம் சரின்னு தோணிடுச்சு, அது அது செஞ்சாதான் சரி அப்படின்னா அதுக்கு தவறான வழிகளை கூட செய்யக்கூடிய ஒரு மனிதன். அதாவது ஒரு விஷயம் ஒரு இலக்குன்னு ஒண்ணு வச்சாச்சு அப்படின்னா எப் எப்ப எப்பாடுபட்டாவது அதை வந்து அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன்.
ம்.
அது ரொம்ப ஹைலி இன்டெலெக்சுவலா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு அவதாரம், கடைசியா வர்றது கல்கி அவதாரம்.
ம்.
ஸோ இந்த தசாவதாரத்திலே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த டிரான்சிஷன் வந்து ரொம்ப அழகா புரியும்.
ம்.
அதாவது இப்போ டார்வின் சொன்ன மாதிரி இந்த அந்த மனுஷன்ல அந்த மிருகத்துல இருந்து அந்த குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிற அந்த தியரியும் இதையுமே நிறைய பேர் க கம்பேரிட்டிவ் ஸ்டடியா, இது ஒன்றும் ஒரு அதுல இருந்து அதுதான் இது இதுதான் அதுன்னு நம்ம ஒன்றும் அடிச்சுக்க வேண்டாம். கம்பேரிட்டிவ் ஸ்டடியாவே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள் ஆஹ் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கம்பேரிட்டிவ்லா வந்து ஒர்க் ஆகும்.
ரெண்டும் ஈக்குவலா தான் இருக்கும் மோஸ்ட்லி. ம்.
இதுதான் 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 இப்படியா இதுதான் இப்படியான்னு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆறாவது வேதத்தை பத்தி ஐந்தாம் சாரி ஐந்தாம் வேதம் பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஷோல தான் பேசுவோம்.
ஃபர்ஸ்ட் ஐந்தாம் வேதம் வந்து பேசி பேசியிருந்தோம்.
ஐந்தாம் வேதம் பத்தி பேசணும் இல்லையா? ஸோ கல்கி அப்படிங்கிற இப்போ இந்த டிரான்சிஷன்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு அவதாரத்தை நீங்க அனலைஸ் பண்ணும்போது இப்போ ராமர் எப்படி இருக்காரு, ராமர் எப்படி இருந்தாரு, கிருஷ்ணர் எப்படி இருந்தாரு, அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது கல்கிங்கிறது கல்கிங்கிற அவதாரம் எப்படி இருக்கும், ஒரு ஹை அதுதான் அதுதான் இந்த படத்துல வந்து ஓரளவுக்கு வந்து காமிச்சிருப்பாங்க.
ம். ம். ஆமா.
ஒரு ஹைலி அட்வான்ஸ்டு ஒரு ஹைலி அட்வான்ஸ்டு ஒரு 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 கிரியேச்சரா ஒரு மேனா வந்து அவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான டினோஷன் தான் அது எல்லாமே.
ம்.
ஸோ இதுதான் வந்து அந்த தசாவதாரத்துல நம்ம ஸ்டடி பண்ணோம் அப்படின்னாலே இந்த ஹியூமன் ரேஸ் மட்டும் கிடையாது, ஹியூமன் ரேஸ் மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமா இந்த குளோப்ல இருக்கக்கூடிய இந்த உலகத்துல உயிரினங்கள் எப்படி தோன்றியது அப்படிங்கிற விஷயத்தை தசாவதாரத்துக்குள்ள வந்து நம்ம அடக்க முடியும்.
கண்டிப்பாக.
வெஸ்டர்ன் வேர்ல்டு வந்து அது வந்து டார்வினோட தியரி எடுத்துக்கிறாங்க.
ம்.
இந்த தியரி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் புராணத்தின்படி நமக்கு சொன்னக்கூடிய ஒரு விஷயம். கம்பேரிட்டிவ் ஸ்டடியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இதை இப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா. சோ அதே மாதிரி நம்ம இந்த கல்கி அவதாரம் வந்து எப்ப தோன்றும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பேசினாலும் இதுல சில குறிப்புகள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்போ பொதுவா நம்மளுக்கு ஒரு விஷயம் தோன்றினாலும் அது எப்போ, எந்த நாள், என்ன கிழமை, ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்பவுமே இருக்கும். ஸோ அப்படி ஆஹ் ஒருவேளை கல்கி அவதாரம், கடவுளுடைய அவதாரம், பத்தாவது அவதாரம் தோன்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தீவியை திதியில் பிறப்பார் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆனா இந்த புரட்டாசி மாதம் எந்த புரட்டாசி மாதம், எப்போ வர்ற புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாது. ஸோ அது இந்த கலியுகம் முடியும் போது இருக்கலாம், இல்ல இடையிலையும் இருக்கலாம், இல்ல இப்போவும் கூட இருக்கலாம். இப்போ புரட்டாசி முடிஞ்சது இல்லையா, ஸோ அப்போவும் கூட இருக்கலாம். ஆனா இது எப்போ அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ இந்த கல்கி அவதாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு இன்ஃபினிட்டி அப்படின்னு தான் நமக்கு சொல்ல முடியும். இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப்பே வைக்கல. ஸோ இது வந்து இன்ன வரைக்குமே போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த கல்கி அவதாரம் பத்தி இறுதியா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதுதான் நம்மளுடைய இது இதுல நிறைய ரிசர்ச் வந்து தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். ரிசர்ச் தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய இப்போ முன்னோர்களாகட்டும், இதுல இந்து ட்ரெடிஷன்லேயே ஆகட்டும், இவங்க வந்து நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்
இன்னும் அதுல வந்து ஃபர்தரான ரிசர்ச் வந்து தேவைப்படுது.
ம்
குறிப்பா இந்த நவீன அறிவியலை வச்சு அதுக்கான ரிசர்ச் வந்து தேவைப்படுது. இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்ப நம்ம இப்ப சொன்னதே வந்து இது வந்து ஒரு பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் ஒரு பயாலஜிஸ்ட், அவர் வந்து ஜேபிஎஸ் ஹால்டனே அப்படிங்கிற ஒருவர், அவர் பண்ண ஒரு அவர் பண்ண ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி தான் வந்து இந்த திசாவதாரமும் அப்புறம் டார்வினோட அந்த அந்த அவருடைய அந்த தீசிஸும்.
ம் ம் ஓகே. ம் ம்
ஸோ ரெண்டுத்தையும் அவர் தான் கம்பேரிட்டிவ் ஸ்டடி மாதிரி வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஓகே.
ஸோ இந்த கல்கி அவதாரம் பொறுத்தவரை இந்த அவ இந்த மாதிரி ஒரு அவதாரம் நிச்சயமா வந்து நடக்கும் நம் முன்னோர்களால கணிக்கப்பட்டிருக்கு.
ம்
எப்படி நம்ம பஞ்சாங்க பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நூறு வருஷம், ஆயிரம் வருஷம், இன்னும் ஒரு நூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் கூட நட வரப்போற அமாவாசை, பௌர்ணமி எல்லாமே நம்மளுடைய பஞ்சாங்கங்களால வந்து கணிக்கப்பட்டிருக்கோம்.
ம்
அந்த மாதிரி இந்து இதுவும் ஒரு கணிப்பா இருக்கு.
ம்
அந்த கணிப்புகள் வந்து எப்படி வந்து நடந்துகிட்டு இருக்கோ இந்த கணிப்பும் நடக்கக்கூடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகே.
ஸோ அப்படி நடக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் மாறும் அப்படின்னு இது வெறும், அதான் இப்ப திருப்பவும் சொல்றேன், இது வெறும் ஹிந்து ரிலீஜன் மட்டும் நம்ம சுருக்காம இது வந்து எல்லா ரிலீஜன்லுமே அவங்கவுங்க விஷயம் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு த ரிலீஜன் தகுந்த மாதிரி விஷயங்கள் வச்சிருக்காங்க.
அவங்க அவங்களுடைய மதத்துல இருந்து கடவுள் வந்து அவதரிப்பாரு அப்படிங்கிறப்பாரு.
அவதரிப்பார்னு ஒரு நம்பிக்கை, ஜீசஸ் கால்ஸ் அப்படின்னும் அவ ஆண்டவர் வருவார் அப்படின்னு ஒண்ணு எல்லா ரிலீஜன்லுமே அந்த மாதிரியான அவங்க விஷயங்கள் சொல்லப்படுது.
ம் ம்
அந்த மாதிரி வந்து ஹிந்து ரிலீஜன்ல இது வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை பத்தி நிறைய ரிசர்ச் வந்து தேவைப்படுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே, கண்டிப்பாக.
ஏன்னா.
ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஆஹ் இந்த நிகழ்ச்சியில கல்கி அவதாரம் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த நேரம் பத்தாது. ஸோ ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கல்கி அப்படிங்கிறது இன்னும் வரைக்குமே மர்மம் தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த மர்மம் நிகழ்ச்சியில கல்கி பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இல்லை இன்னும் டீட்டெயிலாக பேசுங்க, இல்லை இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய பதிவுகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக ஆஹ் அதையும் நாங்கள் சஜஷன்ல எடுத்துட்டு எங்களுடைய தவறுகளையும் நாங்கள் மாற்றிக்கொள்வோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில். ஆஹ் இந்த நிகழ்ச்சியில நமக்கு நிறைய விஷயங்கள் பேசினதுக்கு மிக்க நன்றி.